குவாண்டம் ஃபிலிம் ஃபேக்டரி தயாரிப்பில் உருவாகிக்கிற ஸ்கூல் திரைப்படத்தோட ஆஹ், இசை முன்னோட்டம் இது. திரு இசைஞானி இளையராஜா சார் அவர்கள்ட்ட நாங்கள் எல்லாரும் இன்னைக்கு ஆசீர்வாதம் வாங்கிட்டு இந்த படம் வெற்றி நடை போடுறதுக்கு ஆடியோ லான்ச் நோக்கி நாங்கள் வர்றோம். இது வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் படம். அதனால லைவா எல்லாரும் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறவங்களே நிறைய நடிச்சிருக்காங்க. அவங்க அத்தனை பேரும் நம்ம சாரோட வாழ்த்து வேணும்னு ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கு நல்லபடியாக அது நடந்தது.
எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படத்தில் நடிச்ச கேர்ள்ஸ் மட்டும் தான் வந்திருக்கீங்க, பாய்ஸ் எங்க? நான் கேர்ள்ஸ் வந்து சினிமாவில் நடிக்கணும்னு ரொம்ப எல்லாருக்குமே ஆசை. கரெக்டா? இந்த படம் இது ஸ்கூலு. இப்போ நீங்க நடிச்சிருக்கிறது வந்து ஸ்கூல்ல வந்து பாடம் கற்றுக்கிட்ட மாதிரி. இந்த படம் வெற்றி பெற ஆஹ், வாழ்த்துகிறேன். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன்.
இந்த வாழ்த்து எங்களோட வெற்றியோட முதல் படி அமைஞ்சிச்சு. ஆஹ், ஆஹ், ரொம்ப நன்றி சார்.
Actor Yogi Babu sir மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். Let's welcome you, sir. And our special guest actor Damu sir அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். சார், ப்ளீஸ் சென்டர் பண்ணிக்கோங்க. Q Actor Sam sir அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஆக்ட்ரஸ் பிரியங்கா வெங்கடேஷ் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். எஸ், சிறு முதலீட்டு தயாரிப்பு சங்கம் அன்பு செல்வன் சார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். Script consultant doctor V Nivetha. Cinematographer Aditya Govindaraj அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். எடிட்டர் ராகவ் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
Thank you so much. Once again படக்குழுவினர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு மனமார்ந்த வாழ்த்துக்கள். கங்க்ராச்சுலேஷன்ஸ். எஸ், சோ welcome. விட சற்று அதிகமாவே சுற்றி, சுற்றும் பூமியை விட சற்று அதிகமாவே சுற்றி நடிப்பில் வலம் வந்து கொண்டிருக்கும் நடிப்பு சூறாவளி இவர். அவமானங்களை வெகுமானங்களாக மாற்றி வெகுசன மக்களின் மன. Once again, big congratulations to the whole team. Thank you, thank you so much.